Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் திருச்சி வேலுசாமி சார் நம்மிடையே வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay கிட்டத்தட்ட இன்னைக்கு மீடியா முழுக்க பேசிட்டு பிரேக்கிங் நியூஸாக இருக்கிற விஷயம் இதுதான். நெக்ஸ்ட் கொடி கட்சி தொடங்க போறேன்னு சொன்னாங்க, அதுக்கு அறிக்கையை விட்டுட்டு இருந்தாங்க. கொடிக்கான அந்த நிறம் என்ன, என்ன கொடி கலர், என்ன அதில் சிம்பிள்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா கொடி ஏத்திட்டாங்க. ஸோ எப்படி சார் பாக்குறீங்க இந்த நிகழ்வு?
ஒரு புதிய கட்சி அவர் தொடங்கியிருக்கிறார், கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவர் அதை பற்றி இனிமேல் என்ன பேசுகிறார், என்ன பேட்டி கொடுக்கிறார்னு வச்சு தான் அவர் என்ன சிந்திக்கிறார், அது நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும்.
ஓகே,
ஆனால் இப்போதைக்கு அவர் ஆரம்பிச்சிருக்கிறார், போக போகத்தான் அது தெரியும். ஆனாலும் அவருடைய முதல்ல அந்த ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அதில் துவக்கமே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதில் ரொம்ப ஆழமான கருத்தை நான் பார்க்குறேன். இன்றைக்கு நாட்டில் வந்து மிக கடுமையான வெறுப்பு அரசியல் தான் மேலோங்கி இருக்கு. ஜாதியின் பெயராலோ, மொழியின் பெயராலோ, இனத்தின் பெயராலோ, அல்லது மதத்தின் பெயராலோ அந்த வெறுப்பு அரசியல் இருக்கே, அந்த வெறுப்பு அரசியலிருந்து தனக்கு பின்னாலே இருக்க இளைஞர்களையும் பொதுமக்களையும் ஈர்க்கின்ற வகையில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லிட்டார். அப்போ மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகள் கூட, பறவை இனத்தை கூட நேசிக்கணுங்கிறதா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது. அது வள்ளுவன் சொன்னது. அதை கையில் எடுத்திருப்பதன் மூலம் வெறுப்பு அரசியலை அவர் வெறுக்கிறார், மனிதனை மதிக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார் என்றது. இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு புரியும். சில காலத்திற்கு முன்பாக தான் கன்னியாகுமரி ஒரு மிகப்பெரிய உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் நடக்காத நீண்ட நெடிய நடைபயணத்தை ராகுல் காந்தி தொடங்கினார். அந்த நடைபயணத்தின் பேரே பாரத் ஜோடோ யாத்திரை, அதாவது ஒற்றுமை பயணம். அவர் கன்னியாகுமரியில் துவக்குகிற போது அவர் என்ன பேசினார்னு இப்போ பத்திரிகை எடுத்து பாருங்க, வீடியோ இருந்தால் போட்டு பாருங்க. அதுவும் இன்றைக்கு vijay சொல்லியிருப்பதும் கருத்தும் சிந்தனையும் ஒன்றாக இருக்கிறது. செயல்பாடு என்னன்னு இனிமேல் தான் பார்க்கணும்.
பட் பட் ஆனா இப்போ காங்கிரசினுடைய அந்த கொடி பாக்குறப்போ அப்போ இருந்ததுல அது சுதந்திரத்துக்காக இருந்த ஒரு கொடி, கா அந்த இருக்கிற ஒவ்வொரு வண்ணங்களுமே ஒவ்வொரு குறியீடுகளை சொல்லும். அசோக சக்கரமாக இருக்கட்டும், அதற்கு பச்சை நிறமாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு சிம்பிள்ஸா சொல்லும். திமுக பார்த்தா அந்த கருப்பு சிகப்பு அது ஒரு குறியீடுகளை சொல்லும். அதே மாதிரி இப்போ நம்ம vijay அவர்கள் அந்த கொடியில பாக்குறப்ப இரண்டு யானைகள், வாகை மலர் இருக்கு. அந்த தமிழுக்குன்னு ஒரு வெற்றியை வெற்றியில இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் வந்து சூடிக்கொள்வது அந்த வாகை மலர். யானை அப்படின்னு சொன்னாலே இப்ப சொல்றாங்க என்னன்னா தமிழர்கள் எல்லாருக்குமே அந்த யானைகள் இருக்கும், ஆண்டாளுடைய பாசங்கள், வானல் வாரணமாயிரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இலக்கியங்கள் எல்லாத்துலயுமே தமிழர்களோடு சேர்ந்து இருந்ததுல யானைக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அந்த விஷயம்?
யானையை யாரும் பார்க்காத வேறு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை தவிர இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஓகே,
இந்த உலகத்தில் எவ்வளவோ உயிரினங்கள் இருக்குது. மனிதர்கள் கூட யானையிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒன்று தனி மனித ஒழுக்கம். உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கேட்டு பாருங்க.
யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழும். அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது ஆண் யானை அல்ல, பெண் யானை தான். அதற்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
ஒரு கூட்டத்தில் ஒரு ஆண் யானை பிறந்து விட்டால் அது வாலிப வயதை அடைகிற போது ஒட்டுமொத்த கூட்டமும் அடித்து அந்த ஆண் யானை விரட்டிடும்.
ம்.
அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் யானையோடு அது தொடர்பு கொள்ள முடியாது. அப்பதான் ஒற்றை யானைன்னு சொல்றான்ல, அது இன்னொரு கூட்டத்தில் சேர்ற வரை நடுவில் இருக்க அந்த பீரியட்.
ஆமா.
ஆக யானை மனிதர்களுக்கும் சேர்த்தே தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறது. அது ஒருவேளை விஜய்க்கு தெரிந்துதான் அதை வைத்திருக்கிறார் என்றால் அரசியலிலும் தனி மனித ஒழுக்கம் வேண்டும், குடும்ப உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு யானை உணர்த்துகிறது என்பதை சொல்வதற்காக அவர் அதை வைத்திருந்தால் உண்மையிலே அது பாராட்ட வேண்டிய ஒன்று. அவர் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் ஒழுக்கத்தை உபதேசிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
பட் ஆனா சார், ஏன்னா நீங்க கூட சொல்லியிருந்தீங்க அதுல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவருடைய வந்து அதை கோடிட்டு காமிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு, மத நல்லிணக்கணம் இதெல்லாம் சொல்லும்போது இதை எப்படி பாக்குறீங்க? விஜயோட உறுதிமொழி சொல்றப்போ மத நல்லிணக்கணம் இதெல்லாமே சொல்றாங்க, அவங்களோட கட்சியோட பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருவள்ளுவரோட இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இது அறிவிக்கிற போதே vijay ஒரு வெற்றி அடைந்திருக்கிறார். நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இவர் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்ற போது மற்றவர்களாம் அமைதியாக இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட சக்தி மட்டும் ஜோசப் vijay ஜோசப் vijay என்று சொன்னாங்களா?
ஆமா.
பாவாடை பார்ட்டின்னு சொன்னாங்களா? அதே கட்சி இன்றைக்கு எங்களுடைய மாமன் மச்சான் விஜய்ன்னு சொல்றாங்களா? எப்போ அந்த வெறுப்புணர்ச்சியை உருவாக்கிய அதே குரூப்பு, அந்த அணியே இவரை பார்த்து மாமன் மச்சான் சொன்னாங்களோ, இதுவே கட்சியை அறிவிக்கிற போதே விஜய்க்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கிறேன்.
பட் ஆனா அவர் வந்து பாஜக எதிர்ப்பு வந்து நேரடியா பேசவே இல்லையே சார். ஏன்னா இந்த அந்த நம்ம எரி சாராய விவகாரம் அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த ஒரு விஷயமா இருக்கு, அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு சொன்ன vijay பாஜகவை நேரடியாக எதிர்க்கலையே.
ஏங்க நான் என்ன சொல்றேன், நீங்க அது முழு வாங்கவே இல்லை. நீங்க கேள்வி முன்னாலே தயார் பண்ணிட்டீங்க போல் இருக்கு. நான் சொன்ன பதில இருந்து அந்த கேள்வி தேவையில்லாதது. அவர் பேசாமலே வெற்றி அடைஞ்சிட்டாருங்கிறேன். நேற்று வரை பாவாடை பார்ட்டின்னு சொன்னவன், நேற்று வரை ஜோசப் விஜய்ன்னு சொல்லி கிண்டல் அடிச்சவன், இன்னைக்கு எங்க மாமா மச்சான்னு சொல்றான்ல. ஒரு மொழி ஒரு மதம் அப்படிதானே அவங்களுடைய கொள்கை. இந்து தான், முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை, வெளியேறுங்க சொல்றதானே அவங்க கொள்கை. அதைத்தானே கேலி பண்ணாங்க. அதை மாற்றி விஜயை எப்போதும் மாமன் மச்சான் அந்த கட்சி சொல்ல ஆரம்பிச்சதோ அதுவே விஜய்க்கு கிடைத்த வெற்றின்னு சொல்றேன். அதனால இதை நம்ம பாராட்டணும்ல. வெறுப்பு அரசியலை மட்டுமே செய்து கொண்டிருந்த பிஜேபி அதிலிருந்து கொஞ்சம் நகர்ந்து மனிதனை மனிதனாக பார்க்கிற இடத்துக்கு வர்றதா ஏன் பாசிட்டிவா எடுத்துக்கூடாது? அப்படி வந்தா நல்லது தானே. நமக்கு என்ன பிஜேபி மேல தனிப்பட்ட முறை கோபமா? அவருடைய அணுகுமுறை நமக்கு கோபம் இருக்குது. அந்த அணுகுமுறையில் மாற்றம் வருகிற போது அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்கிறோம், வரவேற்கிறோம். அந்த நல்ல மாற்றத்திற்கான துவக்கத்தை உருவாக்கியது vijay. விஜய்னாவே வெற்றின்னு அர்த்தம்.
ஆமா.
இந்த துவக்கமே இந்த வகையில் வெறுப்பு அரசியலை மட்டுமே மூலதனமாக வைத்து அரசியல் செய்த பாஜகவை மனிதனை மனிதனாக பார்க்கிற, அது உறவு முறையோடு பார்க்கிற மாமன் மச்சான்னு சொல்ல வச்சதே வெற்றின்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரு ஆப்போசிட் டீமே மாமா மச்சான் அப்படி சொல்ல வச்சிருக்காங்க.
சொல்ல வச்சிருக்காருல்ல.
ஓகே சார், அதுக்கப்புறம் பார்த்தா இதுல vijay பத்தி பேசுறப்ப என்னன்னா, சீமான் எப்போதுமே சொல்லிட்டு இருப்பாரு, இல்ல என்னுடைய தம்பி தான் வந்தா கூட நான் கூட ஒத்துழைப்பு எங்க கூட சேர்ந்தாங்க அப்படின்னா நாங்க சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எப்படி சீமானோட இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்? ஏன்னா சீமான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு இல்லையா vijay?
நான் என்ன சொல்றேன், நீங்க அரசியல் வந்து அரசியலை அரசியலாக நீங்க பார்க்கல. அரசியலில் எதுவும் நடக்கலாம், எப்போதும் நடக்கலாம் என்பதுதான் அரசியல். நீங்க ஒரே ஒரு சம்பவம் வேற ஊர்க்காரன் கேட்டால் ஆச்சரியப்படுறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க மீடியாவில் இருக்கவங்க கேட்கக்கூடாது. காரணம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு தேர்தலில் நாமினேஷன் போட்டு வித்ட்ராயல் டேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் புதிய கூட்டணியே உருவாயிருக்கு. அதனால எதுவும் நடக்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நடக்காதுன்னு என்னால் திடமாக சொல்ல முடியும். காங்கிரஸும் பிஜேபி மட்டும் கூட்டணி சேராது, வேற யார் வேணாலும் சேருவாங்க.
சேரவே மாட்டாங்க.
அதுதான் யதார்த்தம். மற்ற எல்லாமே இப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு என்னுடைய ஆசை அல்லது என்னுடைய விருப்பம், அதைத்தான் நான் சொல்ல முடியும். அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தும். அதனால யாரும் கூட்டணி சேருவார்கள் சேரமாட்டார்கள் என்பதில்லை. நீங்க சொன்னவரே இத்தனை பேரும் யாரோடும் சேரமாட்டேன் அப்படின்னு தானே சொன்னாரு. இப்போ இவரோட கூட்டணி சேருவது அது ஒரு மாற்றம் தானே. அதனால அரசியலில் எதுவும் நடக்கலாம், இதுதான் நடக்கும் என்று சொல்வதற்கு நாம் ஒன்றும் ஜோதிடர்கள் அல்ல.
ஒருவேளை இந்தியா கூட்டணி சார்பா விஜய்க்கு அழைப்பு இருக்குமா?
அழைப்பு இல்லை சார். இதர் அதாவது அந்த காலத்தில் எங்கள் கட்சியில் வெங்கடேசன் தீட்சிதர் ஒருத்தர் இருப்பார். வயது எனக்கு அவருக்கு ரொம்ப வித்தியாசம். இந்த மாதிரி ஒரு கேள்வி இருந்தால் அதை சொல்லு, தம்பி கண்ணடிச்சு கூப்பிட்டா வராதவன் கையை பிடிச்சி இழுத்தாலும் வரப்போவா அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இது யாரை அழைப்பு கொடுக்கணுங்கிறது இல்லை. நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்க, vijay கட்சி ஆரம்பிக்கிறது சொல்றதுக்கு முன்னாலேவே அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை நேரடியாக போய் அவரே போய் சந்தித்து சில மணி நேரங்கள் பேசியது ராகுல் காந்தி பத்து ஆண்டுகளுக்கு முன்பே.
கண்டிப்பா.
இன்னொன்று உங்களுக்கு சொல்றேன், அவருடைய தந்தை மிகப்பெரிய தலைவர் காமராஜருடைய பக்தர். நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துங்க. ஆக அந்த குடும்பத்தில் இவர் மட்டுமில்லை, இவருடைய தாய் தந்தையாரிலிருந்து அவர் தாய் மாமன் சுரேந்திரனிலிருந்து எல்லோருமே தேசிய சிந்தனையாளர்கள். அதோடு ஜாதி மதத்தை கடந்து இந்தியர்களாக இருக்கணும் சிந்தனை இருக்கு. இந்தியர்களாக இருக்கணும், தேசிய சிந்தனை இருக்கணும், தமிழ் மொழி மீது பாசம் இருக்கணும். இந்த எல்லாம் சேர்ந்திருந்தால் அவர் என்ன முடிவெடுப்பார்? உங்கள் முடிவுக்கே விட்டுருங்க.
பட் ஆனா சார், இது எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பாஜகவோட ஒரு அசைன்மெண்டா கூட இருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நடிகர்கள் எல்லாத்தையுமே வந்து தங்களோட கட்சியில உள்ள வச்சிருக்காங்க. அதனால விஜய்க்கும் ஒரு
ஏங்க உலகமகா நடிகர் தானங்க பிஜேபியில் பெரிய தலைவராக இருக்கிறவரே இருக்கிறாரு. அவரை மிஞ்சின நடிகர் இன்னைக்கு உலகத்திலே கிடையாது.
ஓகே
அதனால நடிகர் நடிகர்கள் என்பது கொச்சைப்படுத்தா நான் நினைக்கிறேன். ஏன்னா நடிகர்கள் இந்த உலகமே ஒரு மிகப்பெரிய ஹிட்லரை சர்வாதிகாரி பார்த்து மிரண்டு போயிருந்த போது அந்த சர்வாதிகாரி ஹிட்லரையே மக்கள் மத்தியில் யார் பேசுறதுன்னு தவிச்ச நேரத்தில் சார்லி சாப்ளின்ற ஒரு நடிகர் தான் தோல் உரிச்சு காட்டினான். அதுக்கப்புறம் தான் ஹிட்லர் ஃபேடானார்.
தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு கே பி சுந்தராம்பாள் எடுத்துங்க, பெரிய பாடகி, நடிகை, அவங்கெல்லாம் அடிமை இந்தியாவிலே காங்கிரஸுக்கு ஆதரவெல்லாம் பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. எவ்வளவோ நாடக நடிகர்கள், எவ்வளவோ சினிமா நடிகர்கள், ஏன் இன்று வரை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இருக்கிற இளைஞர்களிடத்துல தேசிய உணர்வு பட்டு போகாமல் இன்னமும் உயிரோட்டமாக இருப்பதற்கு அவர் மறைந்தாலும் அவர் நடித்த படங்கள், சிவாஜி கணேசன் நடித்த ஒரு கப்பலோட்டிய தமிழன், ஒரு கட்டபொம்மன், அதை விடவா இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, அவர் படத்தில் பாட்டு, இதெல்லாம் தாண்டிய தேசிய உணர்வு அது. அதனால நடிகர்கள் என்பதாலேயே அவரை கொச்சையாக பார்க்கிற, அப்படி யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அரசியலே தெரியலன்னு அர்த்தம்.
ஓகே,
நடிகர்களாக இருந்தும் தேசிய சிந்தனையும் மனிதாபிமானமும் மனித நேயமும் தேசப்பற்றும் ஒருவனுக்கு இருக்குமானால் மற்றவர்களை விட அவர்கள் சாதிப்பதற்கான வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன்.
பட் அசைன்மெண்ட் மாதிரி நம்ம அதை எடுத்துக்க முடியாதா? ஏன்னா நிறைய
அது உங்க உங்க ஆசைக்கு நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட முடியாது. சொன்ன ஆட்களுடைய விருப்பத்தை சொல்றீங்க. அவங்க யாருன்னு சொன்னீங்கன்னா அவர் யாருன்னு சொல்லுவேன்.
ஓகே இல்ல ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏன்னா நடிகர்கள் நிறைய பேர் பாஜக உள்ள இழுத்துருக்காங்க.
ஏங்க நான் தான் சொல்றேங்க, யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள்னா யார் சொல்றா? தெருவில் போற காத்தாங்க இருப்பனா அல்லது சில குறிப்பிட்ட ஆளா? அதை சொல்லுங்க.
இல்ல பொதுவா ஊடகங்கள்ல வெளியாகுது.
ஊடகங்கள் இது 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 வந்து பம்மாத்து வேலை. நீங்க நேரடியாக சொல்றதுக்கு தயங்குறீங்க, அதனால மொத்தமாக ஊடகங்கிறீங்க.
Okay sir. So இவ்வளவு பெரிய, ஏன்னா விஜய்க்குன்னு இன்னைக்கு வந்து தமிழகத்துல மிகப்பெரிய ரசிகர்கள் இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி, ஏன்னா இதற்கு முன்னாடி இருக்கிறப்ப நம்ம பாக்குறப்போ எம்ஜிஆர் அவர்கள் தான் நடிகரா இருந்து அரசியல்ல மிகப்பெரிய வெற்றியுமே சினிமாவிலையும் சாதிச்சார், அதே மாதிரி அரசியலையும் வாகை சூடினார்.
நிச்சயமா
ஆனா சிவாஜி சார் அவர்களுக்கு வந்து எம்ஜிஆரை தாண்ட அளவுக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. அது வாக்கு வங்கியாக மாறுனதா அப்படிங்கிற ஒரு
சார், நீங்க எங்க குழம்புறீங்கன்னா இந்த அரசியலை நேரடியாக பேசுவோம்.
ம்
இப்போ நீங்க கேட்குற கேள்வி தேவையில்லாதது. ஏன்னா அரசியலை வெற்றி பெறும், அரசியல் நேரடியாக இருக்கிறவர் எப்படி பெரிய ஆளோ, மிகப்பெரிய அறிவாளி. சாக்ரட்டிஸ் எலெக்ஷன் தான் ஜெயிச்சிருப்பாரா? டெபாசிட் கூட கிடைக்காது. அதனால சாக்ரடீஸ் மரியாதை கம்மியா? வெற்றி தோல்வி என்பது வேறு. அவருடைய நோக்கம் என்ன, சிந்தனை என்ன, அணுகுமுறை என்ன, பேச்சு என்ன, அதைத்தான் நம்ம விமர்சிக்க முடியும். அவர் ஜெயிப்பாரா தோப்பாருன்னு சொல்றது நீ எப்படி சொல்ல முடியும்? தேர்தல் முடிஞ்சாதான் சொல்ல முடியும்.
இல்ல ரசிகர்களுடைய அது வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது.
அதைத்தான் சார் இந்த கேள்வியே இரலவென்ட்டுங்கிறனா.
ஓகே,
ஒரு முடிவு, இவர் தான் ஜெயிப்பார், இவர் தோப்பார் இருக்குதா, அதுக்காக சாக்ரடீஸ் சொன்னேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தமிழ்நாட்டில் பெரிய பெரிய தலைவர்களே தோத்துருக்காங்க. இன்னொன்று நான் சொல்லட்டுமா, உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும்.
சொல்லுங்க.
நீங்க எம்ஜிஆர் தானே சொன்னீங்க. எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டி தேர்தல் நின்னார், நினைவு இருக்கா? அந்த தேர்தல் இருக்கிறது சட்டமன்றத்துக்கு இருக்கிற நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சேர்ந்து தேர்தல் வருது. காங்கிரஸ் அதிமுக கூட்டணி. இப்ப எடுத்து அந்த எலெக்ஷன் இதுல லிஸ்ட்டை வாங்கி பாருங்க. ஆண்டிப்பட்டியில் ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடந்தபோது எம்ஜிஆருக்கு விழுந்த வாக்குகளை விட பாராளுமன்றத்துக்கு வேட்பாளருக்கு வாக்குகள் அதிகம் விழுந்திருக்கு. அது எதை காட்டுது? நீங்க சொல்ற எம்ஜிஆருடைய இமேஜை தாண்டி தேசிய உணர்வு அந்த தொகுதியில் இருக்குன்னு தானே. அதனால இவர் தான் பெரியவர் இல்லை. அதுக்கு பின்னால நீங்க ஜெயலலிதா எடுத்துக்கிட்டா இன்னும் உங்களுக்கு புரியும். பெரிய சர்வ வல்லமை மிக்கவர், அவரே டெபாசிட் போல.
அவர் ஜெயிச்ச அதே தொகுதி சீஃப் மினிஸ்டரா இருக்கிற போதே பர்கூர்ல தோக்கல. அதனால தோற்பதால் அவர் மோசமானவர் என்றோ வெற்றி பெற்று விட்டதாலேயே அவர் பெரிய அறிவாளி பெரிய தலைவர் என்பதோ ரெண்டும் கிடையாது. கால் அவரவர் எச்சத்தால் காணப்படும் தான் வள்ளுவன். அதை போல ஒரு மனிதனுடைய வெற்றியா தோல்வியா என்பது அவன் மரணம் பின்னால தான் அது சரியா வரும். இன்னும் உங்களுக்கு எளிமையா சொன்னா, ஒரு புது கவிஞர் சொன்னான், அவன் என்ன பதவியில் இருக்கிறான் என்பது முக்கியம் இல்லைன்றத, இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சர் ஆனான், முதலமைச்சர் ஆனான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். அதனால பதவியில் இருப்பது அவனுடைய பெருமைக்கான அடையாளம் அல்ல. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டுடைய வரலாறுல பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட இல்லாத காந்தி தான் உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவராக நூற்றுக்கு மேற்பட்ட நாடுகளில் அவருடைய சிலையே இருக்கு. அமெரிக்காவில் முதன் முதல்ல ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒபாமா ஜனாதிபதியாக வர்றான். முதல் பிரஸ் மீட் நீங்க சொல்ற ஊடகம், அவனுக்கு பின்னால ரெண்டு படம் இருக்கு, மார்ட்டின் லூதர் கிங் படமும் காந்தி படமும் இருக்கு. வர்றவன் கேட்கிறான், மார்ட்டின் லூதர் கிங் உங்க தலைவர், அவர் படம் வச்சிருக்க சரி, காந்தி படம் வச்சிருக்கிற அவர் இந்தியாக்காரராச்சன். அதற்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மார்ட்டின் லூதர் கிங் என்னுடைய தலைவர், ஆனால் காந்தி என்னுடைய தலைவர் மார்ட்டின் லூதர் கிங்குக்கு தலைவர்னா. அதனால பதவியை வைத்து எடை போடுவது விவரம் தெரியாதவன் செய்யற வேலை.
Okay sir. So இப்போ ஸோ அதனால இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய சவாலான ஒரு விஷயம் அப்படின்னா நீங்க அதை எது சார் நினைப்பீங்க?
எல்லாமே சவால் தாங்க, சவால் இல்லாத எதுவுமே கிடையாது, எல்லாமே சவால் தான். அதை எதிர்கொள்கிற துணிவும் அந்த சிந்தனையும் அவருக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை போக போகத்தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஸோ அதை வந்து காலங்கள் தான் நமக்கு வந்து கண்டிப்பா.
காலம்தான் நிர்ணயிக்க முடியும். அவர் வெற்றி அடைந்து விடுவார் என்றும் நான் சொல்லலை, வெற்றி அடைய மாட்டார்னு சொல்லலை. காலப்போக்கில் தான் அவருடைய ஆதரவு எதிர்ப்பு நிர்ணயிக்கப்படும். அவருடைய அணுகுமுறையை பார்த்து அவர் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவர் எப்படி வசீகரிக்கிறார் என்பதை பார்த்து தான் அந்த முடிவு வரும். தேர்தல் முடிவுல தான் அதை சொல்ல முடியும். முன்னால நம்ம ஆசையை தான் சொல்லலாம்.
ஏன்னா நான் இதை எதுக்கு கேட்கிறேன் அப்படின்னா, அவர் இப்போ மற்ற நீங்க அரசியல் தலைவரை நீங்க எல்லாம் மக்களோட நேரடியாக போய் களத்துல தொடர்பு கொள்ள முடியும். ஆஹ் இப்போ மற்ற இப்போ ராகுலாக இருந்தாலும் மக்கள்கிட்ட நேரடியாக போய் அவரை களத்துல தொடர்பு கொள்ள முடியும். ஆனா vijay அவர்கள் இருக்கப்ப ஒரு ஸ்டாருங்கிற ஒரு அந்தஸ்து இருக்குன்னா அவரால் நேரடியாக மக்கள்கிட்ட செல்ல முடியுமா? ஏன்னா இப்ப கட்சி தொடங்கிட்டார், மக்கள்கிட்ட சென்றாகணும், அதுவே அவருக்கு ஒரு சவாலா இருக்குமா?
சரி, ஸ்டாராக இருந்தால் தான் மக்களை தொடர்பு கொள்ள முடியாது, கரெக்டா? இந்த நாட்டுடைய பிரதமர் யார் இப்போ?
பிரதமர் மோடி
இந்த சுற்றுப்பயணம் போது எங்கேயாவது மக்கள்கிட்ட போய் யாராவது பேசுனதுன்னு சொல்லுங்க.
இல்ல.
மக்கள்கிட்ட தொடர்பே இல்லை, கை காட்டி தானே போனார், ரோட் ஷோ தானே போனார். அப்போ அவர் தான் சூப்பர் ஸ்டார், கரெக்டா?
ஓகே
மக்களை தொடர்பு கொள்றோமா இல்லையாங்கிற நடிப்பது வேறு, உண்மையாக துடிப்பது என்பது வேறு. மக்களை போய் தோளில் கை போடுறதுனாலே அவனை ஆதரிக்கிறான் அல்ல, அவனுடைய பலவீனத்தை அவனுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவனுக்கு உதவ வேண்டும் என்று ஒருத்தன் நினைத்தால் அது உயர்ந்தது. அவன் கஷ்டப்படுற தோளில் போயிட்டு ஐயோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி இந்த பக்கம் இவனுக்கெல்லாம் இது வேணும் அப்படின்னு சொல்றதல்ல. மனிதாபிமானம் அவனுக்கு இருக்கிறதா இல்லையா? நாலு பேருக்கு முன்னால் தோளில் கை போட்டு வருவதாலே ஆதரிக்கிறான் என்பதல்ல. இன்னொன்று, நான் விஜயை பொறுத்த மட்டும் நான் புரிந்து கொண்டது என்னன்னா, இன்றைக்கு அவர் உண்மையிலேயே தமிழ்நாட்டு திரையுலகத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார்னா அவர் தான். எல்லாரும் சொல்றீங்க நீங்க ரஜினியை, ஆனால் ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து vijay தான்.
ஆனாலும் அவருடைய இளமை காலத்தில் மூணு வயது, நாலு வயது, ஐந்து வயது காலத்திலெல்லாம் மிக வறுமையான கஷ்டமான சூழ்நிலையில் தான் அவர் வளர்ந்திருக்கிறார். அப்பெல்லாம் அவங்க தாய் தந்தையரும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்கு அது முழுமையாக தெரியும், அது இப்போ தேவையில்லாததான். அந்த வறுமையின் கோரப்பிடியிலிருந்து அந்த இளமை காலத்தை எழுந்து வந்திருக்காருல்ல, அதவே அவர் வறுமையை நேரடியாக அனுபவித்தவர்.
ஓகே.
அதனால் அவருடைய உணர்வு அவருக்கு தெரியும். அதுதான் தேவை.